பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆண்டவருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் கூட நடக்கும்போது நம்மளை சந்தோஷமா நடத்ததான் ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா இயேசுவோடு நடக்கிறது ஒரு பெரிய பாக்கியம் தானே. வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவர் கையை பிடிச்சு நடத்தினா அவர் கூட நடக்க உங்களை அர்ப்பணித்து கொண்டா அழகா நடத்துவார். இயேசுவோடு நடக்கிறதுன்னா தினமும் இயேசுவோடு வாழ்வது. அப்ப அவரோடு பேசுவது, அவரோடு பழகுவது, அவர் பேசுவதை கேட்பது, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு தான் தேவன் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். அதனால் அவரோடு நடந்துக்கிட்டு வரும்போது அவர் போதிப்பார், ஆலோசனை கொடுப்பார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார் அப்படின்னு ஆண்டவர் நடத்துவார். இன்றைக்கு கூட பாருங்களேன், ஏதோ ஒரு காரியத்துல நீங்க வந்து தளர்ந்து போன நிலைமையில இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். என்ன பேசுறார் தெரியுமா? ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். தளர்ந்த கைகள், கைகளை திடப்படுத்தணுமா? தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். உங்களை பார்த்தா சொல்றார். இது எதை குறிக்கிறதுன்னா, வேத புஸ்தகத்துல அதாவது ஆண்கள் தன்னுடைய கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறதற்கு எப்பவும் ஆயத்தமா இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கைகளை உயர்த்தி ஜெபம் செய்வது, அதாவது தேவனை நோக்கி கைகளை ஏறெடுப்பது, அது ஜெபத்தை குறிக்கிறது. அதுல தளர்ந்து போயிட்டீங்களா? ஜெபத்துல சோர்ந்து போயிட்டீங்களா? அதே மாதிரி முழங்கால்களை பலப்படுத்துங்க சொல்லப்பட்டிருக்கல. தள்ளாடுகிற முழங்கால்கள், முழங்கால்களை எதை குறிக்கும்? முழங்கால் படியிட்டு ஜெபிப்பது. இந்த ரெண்டுமே ஜெபத்தை குறிக்கிற விஷயம். கைகளை உயர்த்தி ஜெபிப்பது, முழங்கால் படியிட்டு ஜெபிப்பது. அதுல தள்ளாடிட்டீங்க, தளர்ந்துட்டீங்க, ஜெபித்து ஜெபித்து என்னத்தை கண்டா அப்படின்னு சோர்ந்துட்டீங்க, அல்ல ஜெபிக்க முடியல அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டீங்களா? ஆண்டவர் சொல்றார், என் மகனே மகளே, உன் கைகளை பலப்படுத்து, உன் முழங்கால்கள் தள்ளாடி கொண்டிருக்கிற முழங்கால்களை ஸ்திரப்படுத்து. சோர்ந்து போகாம முழங்கால் நின்னு நீ ஜெபிக்கணும், கைகளை உயர்த்தி நீ ஜெபிக்கணும். ஏன் ஜெபத்துல சோர்ந்து போனீங்க? ஆண்டவர் சொல்றாரு, உன் ஜெபத்துக்கு பதில் உண்டு. உன் ஜெபத்தை நான் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறேன். பிறகு எதுக்கு தளர்ந்து போனோம்? நீ சோர்ந்து போகாம கரங்களை உயர்த்தி ஜெபித்து கொண்டே இரு, முழங்காலை முடக்கி ஜெபித்து கொண்டே இரு. நீ ஜெபிக்க உன்னுடைய காரியத்துல தளர்ந்து போயிட்ட, சோர்ந்து போயிட்ட, அதனாலதான் நான் உன்னோடு கூட திரும்ப பேசுகிறேன். நீ முழங்கால் நின்று ஜெபிப்பது எனக்கு ரொம்ப பிரியம். உன் கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் போது உனக்கு சமீபமா இருக்கிறேன், சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணு என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஏனென்றால் இன்றைக்கு உங்களுடைய ஜெபத்தை கேட்க பதில் கொடுக்க விருப்பத்தோடு உங்களோடு பேசுகிறார். நீ சோர்ந்து போய் ஜெபிக்காம இருக்கிறது எனக்கு ரொம்ப துக்கமா இருக்குது. உன் ஜெபத்தை எப்ப கேட்ப நீ ஆவலோடு காத்திருக்கிறேன். நீ வா, தேவ சமூகத்தில் வா, உன்னுடைய ஜெபறைக்குள் வா, முழங்கால் படியிடு, கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணு. உன் ஜெபத்துக்கு நான் பதில் தருகிறது நீ காண்பாய் என்று ஆண்டவர் சொல்றார். பிறகு எதற்கு சோர்ந்து போறீங்க? தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்க. நல்ல முழங்கால் நின்னு ஜெபிங்க, கைகளை உயர்த்தி ஜெபிங்க. ஆண்டவர் உங்களுக்காக அற்புதம் செய்ய போகிறார். ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன் தான் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரே, மறுபடியும் என் கைகளை ஒப்பு கொடுக்கிறேன், மறுபடியும் என் முழங்கால்களை ஒப்பு கொடுக்கிறேன். முழங்கால நின்று கரங்களை உயர்த்தி ஜெபிக்க நான் அர்ப்பணித்துக் கொள்கிறேன்னு சொல்லுங்க. உங்களுடைய ஜெபத்துக்கு உடனே பதில் வருவதை காண்பீர்கள். ஆண்டவரே, இந்த மகன் இந்த மகள் ஜெபத்துல சோர்ந்து போயிருக்கிறாங்க. இன்றைக்கு அவருடைய கைகளை பலப்படுத்தும், ஸ்திரப்படுத்தி அவருடைய முழங்கால்களை வல்லமைப்படுத்தி முழங்காலிலே நின்று கரங்களை உயர்த்தி ஜெபிக்க கிருபை தாரும். ஒரு அற்புதத்தை செய்து அவருடைய உள்ளத்தை மகிழ பண்ணி சோர்ந்து போகாமல் ஜெபிக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.